வந்து சுத்தமாக வந்து குடிக்க முடியல. ரொம்ப ஒரு மாதிரி சால்ட்டி கம்ப்ளீட்டாக வந்து.
ஓ, டேஸ்ட்டு சொல்கிறீங்களா? அதை நான் பார்க்குறேன் சார், நான் பார்க்குறேன்.
ம், நாங்களும் பார்த்துருக்கோம், நாங்களும் அவங்க பாவம் பார்த்துருக்கோம்.
நீங்கள் சொ ஏற்கனவே சொன்னாங்க. இல்லை, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் என்கிட்ட சொன்னாங்க. பட் அதுக்குள்ளே இந்த வேறு வேறு இஷ்யூஸ் வரவும் நான் ஒன்றும் பார்க்கல.
இல்லை, இங்கே வந்து பேசஞ்சர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க, விசிட்டர்ஸும் கம்மியாக இருக்காங்க.
ம்
ஸோ விசிட்டர்ஸ்ன்றது
இல்லை, அதுதான் அடிக்கடி நான் தான் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
அடிக்கடி பண்றாங்க பாவம். இல்லை, நாங்களுமே பார்க்குறோம், அவங்க ஃபில்டர் மாற்றிட்டே தான் இருக்காங்க.
ஆ ஆ
கொஞ்சம் முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப மோசமாயிடுச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக இண்டிகோவோட இஷ்யூஸ் இப்போ வந்து ஹைகோர்ட் ஸ்டார்ட் அவுட் ஆயிருக்கா?
லீக்கு ஜாஸ்தி ஆகுது.
இந்த தமிழ் மதுரையை பொறுத்தளவில் அடுத்து நாளைக்கு நாளைக்கு கழிச்சு இந்த மாதிரி இஷ்யூஸ் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா? இல்லை கம்ப்ளீட்டாக அது சார்ட் அவுட் ஆயிடுச்சு?
இல்லை, ஓவரால் டென் பர்சன்டேஜ் வந்து சர்வீஸையும் வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஏன்?
இந்த இன்ஃபர்மேஷன் சார், நீங்கள் கேட்குற இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு ஃபஸ்ட் ஹேண்டு ஒன்றும் தரல எங்களுக்கு யாருமே. ஏன்னா இது வந்துட்டு நம்ம ருட்டீன்ஸை பொறுத்த வரைக்கும், நம்ம ஷெடியூல்ஸை பொறுத்த வரைக்கும் ஷெடியூல்ஸ் அதே தான் இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கேன்சலேஷன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை நம்மளுக்கு. ஸோ அதனால் we can assume or we can just take it positively that there will not be much disruptions with regard to Madurai Airport, sir. And mostly நம்ம மதுரை ஏர்போர்ட்டில் சென்னை, மதுரை, பெங்களூர், சென்னை இதெல்லாம் ஏடிஆர்ஸில் போகிறனால ஏடிஆர்ஸ் ஜென்ரலாகவே கேன்சல் ஆகலை. Bigger aircrafts uh, like A three twenty, which are flying to uh, distant locations like Delhi or Hyderabad, some were disrupted. But uh, of late அந்த ஒரு ஒன்றுமே இல்லை சார். நம்மகிட்ட கேன்சலேஷனும் இல்லை, டிலேவும் இல்லை சார். அதுதான் கரெக்ட்.
இப்போ நமக்கு பேசஞ்சர்ஸ் பொறுத்தளவில் நம்ம இந்த ஒரு ஒரு டென் டேஸில் அது இந்தியா ஃபுல்லாக நடந்தது.
ஆமாம் சார்.
நம்ம இதில் இவ்வளோ தூரம் எஃபர்ட் எடுத்து பார்த்துருக்கோம். பட் இந்த ஸ்பைஸ் ஜெட் பொறுத்தளவில் பார்த்தோம் அப்படின்னா, இந்த துபாய் ஸ்பைஸ் ஜெட் மதுரையில் எஸ்பெஷலி இது கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாகவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு five hours ten hours delay இந்த மாதிரி இஷ்யூ போயிடுச்சு. லாஸ்ட் வீக் கூட அவங்க மாற்றினாங்க, ஃப்ளைட் மாற்றிட்டு லாஸ்ட் வீக் இந்த இஷ்யூ வந்தது.
ஓகே சார்.
இதில் வந்து நம்ம சைட்லேருந்து எதுவும் எஃபோர்ட் போட்டு அவங்களுக்கு அட்வைஸ் எதுவும் கொடுத்துருக்கோம் சார்?
அதான் சார்.
ஏன்னா கன்டினியூஸாக டூ இயர்ஸ் அந்த இஷ்யூ போயிடுச்சு.
எஸ் சார். இது வந்துட்டு எப்படின்னா சார், நீங்கள் கேட்குற கேள்வி with regard to specific to SpiceJet sir. Spice ஜெட்டுக்கு various issues இருக்குது. Company is having their own issues with regard to arranging the aircraft, to deploying them and following the various schedules with uh, international airports and the Madurai Airport. As regards Madurai Airport, uh, we have always supported them, sir. Fully we have given them the slots and whatever time they wanted to operate, maybe even if delay is there நாலுமே நம்ம ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். அந்த டைமில் இப்போ சப்போஸ் டிலே ஆகுதுன்னா அது நம்ம ஏர்போர்ட் இப்போ டுவெண்ட்டி ஃபோர் பை செவன்னால any time they are operating, we are supporting them in this entire endeavour, sir. With regard to specific reasons of aircraft availability or slots at international airports, uh, I do not want to make much comments on that because it is again the airlines has to look on that aspect. With regard to comforting the passengers from the airport authority, we have taken all the steps, sir. And also with the airlines, we have discussed at the local level where I have tried to understand what is the reasoning, and uh, they are uh, giving only one or two reasons, which again uh, Uh, they are not coming forthcoming, but we are uh, able to get the fact that the passengers have been taken care at uh, in case of delay. And also they had suggested, they have uh, brought out one point that many of these uh, bookings are happening through agents. So the timely information uh, reaching them is becoming a challenge uh, at some times because the numbers of the specific passengers are not available with SpiceJet. But however, from Airport Authority, I will like to assure that we are taking care of the passengers at whatever time they are coming to the airport, and uh, adequately we are uh, staffed for the required uh, meeting the contingency of uh, the various airlines, and we hope uh, this issue also will get resolved in the coming days, sir. That is.
நம்ம அந்த நியூ இந்த பில்டிங், அந்த பில்டிங்கோட அப்டேட்.
Sir. ஆமாம் சார், the new A T C tower is be under construction that uh, has been the news for a long time, and uh, the construction is completed, sir. We also completed various approvals. We are just in the final approval of the uh, aviation safety, that is the internal approval, and subsequently we will go for one time last approval from the D G C A, sir. So once this approval is there, we may go for the full-fledged operations. That again timings will be notified that appropriately. With regard to the parallel operations or the operations in the shadow operations னு சொல்கிறது, இதெல்லாமே நம்ம வந்து ஏற்கனவே பண்ணி முடிச்சாச்சு, எல்லாமே டெஸ்ட் பண்ணியாச்சு, எல்லாமே இருக்கிற இஷ்யூஸ் எல்லாமே பார்த்தாச்சு. ஏதாவது இருக்குனாலும் அது we are rectifying, sir. So விரைவில் நம்ம அதை we will give the date also, sir. Will share the date, sir.
இந்த எக்ஸ்டென்ஷன் ப்ராசஸ் எந்த அளவுக்கு, ரன்வே எக்ஸ்டென்ஷன்?
Runway extension, sir, நீங்கள் ஏற்கனவே variety of time, many times it has come in the press also. With regard to the land acquisition, uh, two major issues which were there regarding the pond which is there, uh, Anaikulam pond and the Periyakulam pond. இந்த ரெண்டு பாண்டுக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு particular decision making was to be done at the government level, and I can tell you, uh, but not revealing much because uh, it's still in the process. There are certain positive steps have been already coming uh, from our headquarters and the government of Tamil Nadu, and the resolution in this segment will be in a few days or uh, coming month, one or two month, we can expect that uh, some announcement will be there regarding the resolution of that issue. Uh, I am being positive on that, sir.
So இப்போ new domestic and international services available.
ஸ்லாட்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சார், ஸ்லாட்டில் வந்துட்டு நம்மளுக்கு டொமஸ்டிக்கு வந்துட்டு நவி மும்பை, அஹ் பூனே இதெல்லாமே ஸ்லாட்டில் இருந்துச்சு. பட் இப்போ ஆன்கோயிங் சுச்சுவேஷனை பார்த்தோம்னா சில சுச்சுவேஷன்ஸில் எப்படி இதெல்லாம் வரும் அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணோம் நம்ம. பட் what ever existing இருந்ததோ அதெல்லாமே நம்ம கண்டினியூ ஆகிட்டு இருக்கு சார். புதுசாக அனௌன்ஸ் பண்ண ஸ்லாட்டில் நவி மும்பை இருந்தது, அது இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு பூனே இருந்தது. பட் அது மெட்டீரியலைஸ் ஆகலை வின்டர் ஷெடியூலில். அது ஏதாவது ஃபியூச்சரில் வந்தால் will notify, sir. Will
இந்த லேட் நைட் ஃப்ளைட்ஸ் ஃபங்க்ஷன் ஆகாததுக்கு எதுவும் ரீசன், அவங்க சர்வீஸ் ப்ரொவைடர் சைடில் எதுவும் ரீசன்ஸ் எதுவும் சொல்கிறாங்களா?
ம்
இல்லை அவங்க தேவையில்லைன்ற மாதிரி பேசஞ்சர் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க.
இது வந்துட்டு எப்படின்னா சார், லேட் நைட் வந்துட்டு we are based on the popular or the demand from the trade bodies, நம்ம chamber of commerce, variety of this chambers and also the general public plus the ஏர்லைன்ஸோட ரிக்வஸ்ட்டுமே இருந்ததுனால தான் நம்ம நைட் ஆப்ரேஷன்ஸுமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. With regard to flight, maybe there are reasons which is again the best the airlines can only say, sir, because aircraft availability issues இருக்கலாம் ஆர் வேறு ஏதாவது அவங்களோட strategic planning something maybe. But எங்கள் சைட்லேருந்து, that is the airport authority சைட்லேருந்து, நம்ம இந்த ஒரு எக்கோ சிஸ்டம் கிரியேட் பண்ணணும், ஒரு அவைலபிலிட்டி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ப்ராமிஸ் பண்ணதுக்கு we have placed the availability of the airport and we are operating. Even today we can support the operation, sir. That is our status, sir.
Thank you.
Thank you, sir. Thank you very much, sir.